அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 7th first டேர்முக்கான book back answers பார்க்கலாம். முதல் கேள்வி, நெறி என்னும் சொல்லின் பொருள் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வழி. இரண்டாவது கேள்வி, குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி குறள் கூட்டல் ஆகும். மூன்றாவது கேள்வி, வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி வானொலி. முதல் கேள்வி, பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் dash. Answer option C Bharani. இரண்டாவது கேள்வி, வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். ஆன்சர் ஆப்ஷன் பி முகில். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி ஒப்புமை இல்லாத. மொழியின் முதல் நிலை பேசுதல் டேஸ் ஆகியனவாகும். ஆன்சர் ஆப்ஷன் பி கேட்டல். ஒலியின் வரி வடிவம் டேஸ் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் பி எழுத்து. மூன்றாவது கேள்வி, தமிழின் கிளைமொழிகளுள் ஒன்று dash. Answer option C Telugu. பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். ஆன்சர் ஆப்ஷன் பி உலக வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எழுத்து மொழியை இலக்கிய வழக்குன்னு சொல்லுவாங்க. சரியா தவறா என எழுதுக. மொழி காலத்திற்கு ஏற்ப மாறுகிறது என்பது சரி. எழுத்து மொழி காலம் கடந்து நிலைத்து நிற்கிறது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுவும் சரி. பேசுபவரின் கருத்திற்கு ஏற்ப உடனடி செயல்பாட்டிற்கு உதவுவது எழுத்து மொழி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானது. உடனடி செயல்பாட்டிற்கு உதவக்கூடியது எழுத்து மொழி கிடையாது, பேச்சு மொழி. எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா தப்பு. பேச்சு மொழியில தான் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். ஐந்தாவது கேள்வி, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இது சரியானது. ஊடகங்களை வகைப்படுத்துக. வானொலி பார்த்தீங்கன்னா பேச்சு மொழிக்கு வரும். தொலைக்காட்சி பேச்சு மொழிக்கு வரும். செய்தித்தாள் பார்த்தீங்கன்னா எழுத்து மொழி. நூல்கள் எழுத்து மொழி. திரைப்படம் பேச்சு மொழி. மின்னஞ்சல் எழுத்து மொழி. கீழ்காணும் சொற்களை குற்றியலுகர வகையின் அடிப்படையில் வகைப்படுத்துக. ஆறுங்கிறது பார்த்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். எஃகுங்கிறது ஆயுத தொடர் குற்றியலுகரம். கரும்பு மென் தொடர் குற்றியலுகரம். விறகு உயிர் தொடர் குற்றியலுகரம். உலக்கு வன்தொடர் குற்றியலுகரம். 8 வன்தொடர் குற்றியலுகரம். ஏடுங்கிறது நெடில் தொடர் குற்றியலுகரம். பந்து என்பது மென்தொடர் குற்றியலுகரம். காசு நெடில் தொடர் குற்றியலுகரம். கொய்துங்கிறது இடைத்தொடர் குற்றியலுகரம். பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, பசு, விடு, ஆறு, கரு. இதில் பொருந்தாதது ஆறு. ஆறு என்பது நெடில் தொடர் குற்றியலுகரம். மீதி இருக்கக்கூடிய பசு, விடு, கரு இது எல்லாமே முற்றியலுகரம். செகண்ட் ஒன் பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. இதில் பொருந்தாதது பார்த்தீங்கன்னா பஞ்சு. பஞ்சு என்பது மென்தொடர் குற்றியலுகரம். மீதி இருக்கக்கூடிய இந்த பாக்கு, பாட்டு, பத்து இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரம். மூன்றாவது கேள்வி, ஆறு, மாசு, பாகு, அது. இதில் பொருந்தாதது அது. அது என்பது முற்றியலுகரம். இந்த ஆறு, மாசு, பாகு பார்த்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். ஃபோர்த்து ஒன்ல பொருந்தாதது அரசு. அரசு என்பது உயிர்த்தொடர் குற்றியலுகரம். எய்து, மூழ்கு, மார்பு இது எல்லாமே இடைத்தொடர் குற்றியலுகரம். ஐந்தாவதுல பொருந்தாதது எஃகு. எஃகு என்பது ஆயுத தொடர் குற்றியலுகரம். பண்பு, மஞ்சு, கண்டு இதெல்லாமே மென்தொடர் குற்றியலுகரம். கீழ்காணும் சொற்களை உயர்திணை அஃறிணை என வகைப்படுத்துக. வயல் பார்த்தீங்கன்னா அஃறிணையில் வரும். முகிலன் என்பது உயர்திணை. குதிரை அஃறிணை. கயல்விழி உயர்திணை. தலைவி உயர்திணை. கடல் என்பது அஃறிணை. ஆசிரியர் உயர்திணை. புத்தகம் அஃறிணை. சுரதா என்பது உயர்திணை. மரம் பார்த்தீங்கன்னா அஃறிணை. உயர்திணை அப்படிங்கிறது ஆறறிவு இருக்கக்கூடிய மனிதர்களை குறிக்கும். அஃறிணை அப்படிங்கிறது பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், உயிரற்ற பொருட்களை குறிக்கக்கூடியது. தொகை சொற்களை விரித்து எழுதுக. இரு திணை அப்படின்னா உயர்திணை அஃறிணை. முக்கணினா மா, பலா, வாழை. முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம். நாற்றிசைனா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஐவகை நிலம் என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அறுசுவை இனிப்பு, கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உவர்ப்பு. இருபொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, மழலை பேசும் டேஸ் அழகுனா மொழி அழகு. அதே மாதிரி இனிமை தமிழ் மொழி எமது. அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடை.
நீ அறிந்ததை பிறருக்கு சொல். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல் சொல். உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர். குழந்தையை மெதுவாக நட என்போம். நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வாழை கன்றை டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஈன்றது. காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி காடு கூட்டல் எல்லாம். கிழங்கு கூட்டல் எடுக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி கிழங்கெடுக்கும். முதலாவது கேள்வி, நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி கோழிக்குண்டு. இரண்டாவது கேள்வி, சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ மண் ஒட்டிய பழங்கள். மூன்றாவது கேள்வி, பெயரறியா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி பெயர் கூட்டல் அறியா. நான்காவது கேள்வி, மனமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி மனம் கூட்டல் இல்லை. ஐந்தாவது கேள்வி, நேற்று கூட்டல் இரவு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஆப்ஷன் பி நேற்றிரவு. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி தந்தம். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் dash. Answer option C Mundanthurai. Kattar என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்து கூட்டல் உண்ணி. நேரம் கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி வேட்டையாடிய. கோடிட்ட இடத்தை நிரப்புக. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு டேஸ் யானை தான் தலைமை தாங்கும். ஆன்சர் பெண். பெண் யானை தான் ஒரு யானை கூட்டத்திற்கு தலைமை தாங்கும். கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது அதன் அடர்ந்த முடிகள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி 1. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி பணம் கிடைத்தது. சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி ஔகார குறுக்கம். எதிர்பாலுக்குரிய பெயர்களை எழுதுக. மகளிர்னா அதனுடைய எதிர்பால் பார்த்தீங்கன்னா ஆடவர், பெண்ணா ஆண், சிறுவன் சிறுமி, அரசன் அரசி, மாணவன் மாணவி, தோழி தோழன்.
பிழையை திருத்தி சரியாக எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், கோவலன் சிலம்பு விற்க போனால்னு கொடுத்துருக்காங்க. இது போனான் என்பது சரியானது. அரசர்கள் நல்லாட்சி செய்தார். அரசர்கள் நல்லாட்சி செய்தனர் என்பது கரெக்டு. பசு கன்றை ஈன்றன. பசு கன்றை ஈன்றது என்பது சரியான விடை. மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. கொண்டது என்பது தவறானது. கொண்டன, மேகங்கள் சூழ்ந்து கொண்டன என்பது சரியானது. குழலி நடனம் ஆடியது. குழலி நடனம் ஆடினாள் என்பது சரியானது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வாய்மை எனப்படுவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி தீங்கு தராத சொற்களை பேசுதல். டேஸ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி பொறாமை உள்ளவன். பொருட்செல்வம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி பொருள் கூட்டல் செல்வம். யாதனின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி யாது கூட்டல் எனின். தன் கூட்டல் நெஞ்சு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தீதுண்டோ. சிறந்த அரசின் பணிகளை வரிசைப்படுத்தி எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொருள் வரும் வழிகளை அறிதல். செகண்ட் ஒன் பொருள்களை சேர்த்தல். தேர்ட் ஒன் சேர்த்த பொருளை பாதுகாத்தல். ஃபோர்த் ஒன் பொருளை பிரித்து செலவு செய்தல். ஃபஸ்ட்டு இந்த பொருள் வரக்கூடிய வழிகளை வந்து நம்ம அறியணும். நெக்ஸ்ட் ஒன் அந்த பொருளை சேர்க்கணும். சேர்த்ததுக்கு அப்புறம் அந்த பொருளை பாதுகாக்கணும். பாதுகாத்ததுக்கு அப்புறம் கரெக்டாக எது எதுக்கு எந்தெந்த இது வந்து எவ்வளோ செலவு பண்ணணும்னு எடுத்துட்டு திட்டமிட்டு செலவு பண்ணணும். இந்த பத்திக்கான பொருத்தமான திருக்குறள் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. யாண்டு என்னும் சொல்லின் பொருள் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி எங்கு. யாண்டுலனோ என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ யாண்டு கூட்டல் உளனோ. கல் கூட்டல் அலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல்லலை. ஊர்வலத்தின் முன்னால் டேஸ் அசைந்து வந்தது. ஆன்சர் ஆப்ஷன் சி வாரணம். பாஞ்சாலங்குறிச்சியில் டேஸ் நாயை விரட்டும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ முயல். மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் டி மாடி வீடு. பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் பி பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தோரணம் கூட்டல் மேடை.
வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் சி வாசல் அலங்காரம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. பொக்கிசம்னா செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகிறோம். முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் dash. Answer option C Sayalkudi. Muthuramalinga Thevar நடத்திய இதழின் பெயர் dash. Answer option B Netaji. தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் டேஸ். Answer option C Thiruvika. பொறுத்துக. பந்தர் கடைப்போலி, மைஞ்சு முதற்போலி, அஞ்சு என்பது முற்றுப்போலி, அரையர்னா இடைப்போலி. பின்வரும் தொடர்களை எழுவாய் பயனிலை செயபடு பொருள் என பிரிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வீரர்கள் என்பது எழுவாய், நாட்டை என்பது செயபடு பொருள், காத்தனர் என்பது பயனிலை. செகண்ட் ஒன்ல பொதுமக்கள் என்பது எழுவாய், அந்நிய துணிகள் இது வந்து பார்த்திங்கன்னா செயபடு பொருள், தீட்டு எரித்தனர் என்பது பயனிலை. கொற்கை துறைமுகத்திலே என்பது செயபடு பொருள், பாண்டியனுடைய இது வந்து பார்த்திங்கன்னா எழுவாய், மீனக்கொடி பறந்தது இது வந்து பயனிலை. இதில் ஃபோர்த் ஒன்ல திருக்குறள் இது வந்து பார்த்திங்கன்னா செயபடு பொருள், எழுதியவர் பயனிலை, யார் என்பது எழுவாய். ஃபிஃப்த் ஒன்ல கபிலர் அப்படிங்கிறது எழுவாய், குறிஞ்சிப்பாட்டை என்பது செயபடு பொருள், எழுதிய புலவர் பார்த்திங்கன்னா பயனிலை. ஃபஸ்ட் ஒன் மூதறிஞர் யார்? ராஜாஜி. வீரமங்கை என்று அழைக்கப்படக்கூடியவங்க வேலு நாச்சியார். பாஞ்சாலங்குறிச்சி வீரன் கட்டபொம்மன், வெள்ளையரை எதிர்த்த தீரன் சின்னமலை, கொடிக்காத்தவர் திருப்பூர் குமரன், எளிமையின் இலக்கணம் காமராஜர், தில்லையாடியின் பெருமை வள்ளியம்மை, கப்பலோட்டிய தமிழர் வஉசி, பாட்டுக்கொரு புலவன் பாரதி, விருதுப்பட்டி வீரர் காமராஜர், கள்ளுக்கடை மறியல் பெண்மணி நாகம்மை, மணியாச்சியின் தியாகி வாஞ்சிநாதன். அவ்வளோதான், புக் பேக் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் இயல் பார்க்கலாம். Thank you.